Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கட்டா மீன் எப்படி ஃப்ரை பண்ணலாம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பெரிய கட்டா மீன் வாங்கி துண்டு போட்டு எடுத்துருக்கிறேன். இது ஒரு 2 கிலோக்கு மேலே வரும் பொரிக்கிறதுக்கு, கறி வைக்கிறதுக்கு எல்லாம். இதில் பெரட்டுறதுக்காக மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், நல்ல மிளகு பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளவும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை எல்லா மீன்லேயும் ஈவனாக படும்படியாக தடவிக்கணும். அது கூடவே கறிவேப்பிலையும் போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் நிறையவே கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறப்ப இதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் மீனில் அப்படி சேர்ந்து மீன் டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்கள்கிட்ட நிறைய கறிவேப்பிலை உங்களுக்கு தேவை அப்படின்னா எவ்வளோ கறிவேப்பிலை போட்டு நல்லா பிசைங்க. பெச பெசைன்னு பிசைஞ்சிங்கன்னா இந்த மசாலையும் கறிவேப்பிலையும் சேர்ந்து அந்த மீனில் எல்லா ஃப்ளேவரும் சேர்ந்து கிடைக்கும். இந்த ஹோட்டலெல்லாம் இது மாதிரி தான் செய்வாங்க. அதனால தான் அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. மீனை பொரிக்கிறப்ப எப்போவுமே கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணணுன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை இனி 2 to 3 hours நம்ம மேக்னேட் பண்ண வைக்கணும். உங்களுக்கு நிறைய எரிப்பு வேணும், கார சாரமாக பொரிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் சில்லி பவுடரை இல்லை பெப்பர் தூள் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். நானும் இதில் குருமிளகு பொடியும் சேர்த்துருக்குறேன். இப்படி சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ண வச்சிடணும். அப்புறமா அடுப்பில் கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயும் சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு நீட்டமாக கறிவேப்பிலை போடணுன்னா நீட்டமாக போட்டுக்கோங்க. இது மாதிரி போடணுன்னா உதிரியாக போடணுன்னா உதிரியாக போட்டு கறிவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா மீனையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும்.
மீன் எல்லாம் ஒன்று மேலே ஒன்று வராமல் தனித்தனியாக வரும்படியாட்டு வைக்கணும். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுருக்கேன். யூஸ்வலாகவே நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பேனில் வச்சோன்னா எண்ணெய் அவ்வளோ தேவைப்படாது. நல்லா மறைச்சி போட்டு ரெண்டு சைடும் வெந்து ட்ரையாக ஸ்லோவில் வச்சு எடுத்தோன்னா அழகாக வெந்து வந்துடும். என்ன சொல்கிறது, எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இந்த எண்ணெய் ரொம்ப ஒத்துக்காது இல்லையா? அதனால் கொஞ்சமாக எண்ணெய். உங்களுக்கு நிறைய ஊற்றி நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுக்கணுன்னா டீப் ஃப்ரைக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி வச்சுருக்கு. இனி நம்ம வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். நல்லா இப்போ வெந்து வருது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நல்லா அடிப்பாகம் வெந்து வர்றது தெரியுது. முதல்ல நம்ம வச்சதுக்கும் இப்போ உள்ள கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வருது. கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நம்ம மறைச்சி போட்டால் தான் பொடியாது. பாருங்கள், நான் இப்போ மறைச்சி போட ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லா துண்டையும் ஒன்று ஒன்றாட்டு மறைச்சி ஈவனாக மறு சைடு எண்ணெயில் படும்படியாட்டு வைக்கணும். பாருங்கள், இது மாதிரி இப்போ பொடியில்லைல்ல, இது மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா மறைச்சி வச்சிங்கன்னா சூப்பராக கிடைக்கும், பொடியாமல் கிடச்சிரும். இன்னொன்று கறிவேப்பிலை அடியில் போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் அடி வேறு ரொம்ப பிடிக்காது. பார்த்தீங்களா, இது மாதிரி சூப்பராக மறைச்சி போட்டு எடுங்க.
இந்த மீன் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன மீன் தான் அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. இது பெரிய சைஸ் மீன் ஆனனால சாப்பிட நல்லாயிருக்கும். டேஸ்டியான மீன் தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. துண்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது அது எவ்வளவு பெரிய சைஸ் மீன்லேருந்து வெட்டி வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்து மசாலா பரட்டி பொரிச்சாலே டேஸ்ட்டாக தான் வரும் மீன். இது சுட சுட சோறு கூட சாப்பிட அடிப்பொலியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம மறைச்சி போட்டாச்சு. இனி மறு சைடு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஈவனாக மறைச்சி போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ வந்து நல்லா வெந்தாச்சு. மறு சைடு கூட வெந்து ட்ரை ஆகி வருது மீன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. மணமும் அதுக்கு எரிப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள் வீட்டில். இந்த மீன் தான் பொரிக்கணும் அப்படி இல்லை, எந்த மீனும் இது மாதிரி நீங்கள் பொரிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, ரெண்டு சைடுமே ஈவனாக பொரிஞ்சு ட்ரை ஆகி எண்ணெயும் அங்கே இல்லை, மீனும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. ரொம்ப சுத.